இந்த ஒரு வீடியோ பதிவு முழுக்க முழுக்க பண்றதுக்கு காரணம் என்னன்னா ஒரு சில பேருடைய கமாண்டுகள் தான். இங்க நாங்க தண்ணிக்குள்ள தத்தளிச்சுட்டு கிடக்குறோம், எங்களுக்கு உதவி செய்யாம உனக்கு போய் உதவி செய்யறாங்க பாரு. சொந்தங்களே, பார்த்தா தெரியுதா தண்ணி வந்துருச்சு. தயவு செய்து வந்து முயற்சி பண்ணுங்க. முயற்சி எடுத்ததுனாலதான் இந்த இடத்துல இருக்கேன். முயற்சி எடுக்காம எதுவுமே நமக்கு கிடைக்காது. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ பதிவு என்னன்னா ஒரு புதுமையான ஒரு வீடியோ பதிவு தான். இதே மாதிரியான வீடியோ பதிவு நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பார்க்க போறீங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு முழுக்க முழுக்க பண்றதுக்கு காரணம் என்னன்னா ஒரு சில பேருடைய கமாண்டுகள் தான். அப்படி ஒரு சில பேர் வந்து என்னன்னு கமாண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா வந்து இங்க நாங்க தண்ணிக்குள்ள தத்தளிச்சுட்டு கிடக்குறோம், எங்களுக்கு உதவி செய்யாம உனக்கு போய் உதவி செய்யறாங்க பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து கமாண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில பேர் என்னன்னு கமாண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா வந்து இங்க சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கோம், நீ ருசியா ருசியா சமைச்சு வீடியோ பண்ற அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து கமாண்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கான ஒரு முழு விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவ்வளவு நாள் வந்து நான் பொறுத்திருந்தேன். அதுக்கான ஒரு தருணம் வந்து கிடைச்சிருச்சு. அதனாலதான் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்றேன். உங்க எல்லாத்துலயுமே ஷார்ட்டா ஒரு விஷயத்த நான் சொல்ல ஆசைப்படுறேன். உலகத்துல மனிதனா பிறந்துட்டா கஷ்டங்களை அனுபவிக்கணும், சந்தோஷத்தை அனுபவிக்கணும். இதுதான் மனிதனுடைய லைஃப். இது ரெண்டையும் அனுபவிச்சாதான் இந்த உலகத்துல நம்ம வாழவே முடியும். முழுமையான சந்தோஷத்தை மட்டும் முழுமையான கஷ்டத்தை மட்டுமே அணிஞ்சா எந்த ஒரு மனிதனாலையும் வாழ முடியாது. ரெண்டையுமே சேர் பண்ணி வாழ்ந்தா மட்டும்தான் உலகத்துல ஒரு மனிதன் வாழவே முடியுங்க. சென்னையில எப்படி மக்கள் வந்து தண்ணியில தத்தளிச்சுட்டு கிடந்தாங்களோ அதே மாதிரிதான் நம்ம ஏரியாலையுமே வந்து அதிகமான மழைகள் பெஞ்சா அதே ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். இப்ப சென்னையில மக்கள் தண்ணியில தத்தளிக்கும் போது கூட உதவி செய்ய நிறைய கரங்கள் வந்து நீட்டப்பட்டுச்சு. ஆனா நம்ம பகுதியில அந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எட்டி பார்க்க மாட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினாலதாங்க நம்ம கூரை வீடை பிரிச்சு போட்டுட்டு இந்த ஒரு வீடு கட்டணும். இந்த வீடு கூட நம்ம வந்து முழுமையா கட்டவே கிடையாது. முழுமையா கட்டணும்னு சொல்ற ஆசையும் கிடையாது. ஏன்னா கூரை வீடு இருக்கும்போது அதிகமான மழைகள் பெஞ்சிட்டுனா வந்து நம்மளுக்கு படுக்க கூட இடம் கிடைக்காது. ஆனா இந்த வீட்டுல நம்ம நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்குறோம், அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம் தாங்க. இதையெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா வந்து இதுக்கப்புறம் தான் உங்க எல்லாருக்குமே தெரியும் நம்ம என்ன சூழ்நிலையில இந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த ஏரியாவுக்கு நான் வந்து 6 வருஷம் ஆகுதுங்க. 6 வருஷத்துல 3 வருஷம் வந்து முழுக்க முழுக்க தண்ணியில தான் ரொம்ப அவதிப்பட்டிருக்கேன். அந்த நேரம் நம்மளுக்கு கூரை வீடு தான் இருந்துச்சு. நம்மளால புணங்குறது கூட கொஞ்சம் இடம் கிடைக்காது. வீடு முழுவதுமே தண்ணியா தான் இருக்கும். அதனால 6 மாசம் இந்த பகுதியிலேயே 6 மாசம் எங்க அம்மா வீட்லயும் தான் போய் இருப்பேன். இதுக்கு மேல இந்த சூழ்நிலை ஏற்பட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் என் கூரை வீடை பிரிச்சு போட்டு இந்த வீடு கட்டினேன். இதுக்கான மொழி விளக்கத்தை நீங்க தொடர்ந்து வீடியோல பாருங்க. என்னம்மா போய் கிணறு தோண்டுவோமா? நம்ம வீட்டுல தோண்டலாமா? வாங்கத்த தோண்டலாம். என்ன தோண்டுவோமா?
சொந்தங்களே, இந்த ஏரியாவுக்கு நான் வரும்போது வந்து இதான் நம்ம வீட்டு மணல். இந்த மணல் எல்லாமே வந்து நானும் என் குடும்பமும் சேர்ந்து அள்ளி போட்ட மணல். இந்த அளவுக்கு நாங்கள் உயரம் ஏற்றிருக்கோம். அதனாலதான் நம்மளுக்கு வந்து இன்னும் தண்ணி கட்டலை.
கிணறு பத்தியா? நிறைய கிணறு, என்ன பெரிய கிணறு. நம்மளே தோண்ட முடியல. என்ன நம்மளே உருட்டுருவான்.
சொந்தங்களே, பார்த்தா தெரியுதா தண்ணி வந்துருச்சு.
தண்ணி வச்சுட்டு, தண்ணி வச்சிட்டுல நம்மளுக்கு தண்ணி இங்கே கை வந்துது. தண்ணி இன்னும் வரல.
பாத்தீங்களா சொந்தங்களே, நான் எந்த அளவுக்கு தோண்டினேன், எவ்வளவு கிட்ட தண்ணி இருக்குன்னு. இதே மாதிரி தொடர்ந்து 2 நாள் மழை பெஞ்சா போதும், உங்களுக்கு நான் பள்ளம் தோண்டி தண்ணி காட்டணும்னு அவசியம் கிடையாது. வீட்டை சுத்தி தண்ணி தான் கிடக்கும். இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஏரியாவுக்கு வந்து நான் இடம் வாங்கி வீடு வாசல் கட்டும் போது நம்ம மண் அளவு வந்து இவ்வளவுதான். இவ்வளவு மண்ணுமே வந்து நானும் என் குடும்பமும் சேர்ந்து உயர்த்தினதுதான். அதனாலதான் நம்ம இப்ப வந்து ஈர மண்ணுல வந்து உட்கார்ந்துருக்கோம். இந்த மண்ணு மட்டும் நம்ம உயர்த்தலைன்னா நம்மளுக்கு ஆரம்பத்திலே தண்ணி கட்டியிருக்கும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்த இடத்து நிலத்தளவுக்கு தான் இப்ப தண்ணி நிக்குது. நம்ம உயர்த்தின மண்ணுக்கு இன்னும் தண்ணி வரல. இதான் ஒரு விஷயம். நம்ம முயற்சி பண்ணதுனாலதான் இன்னைக்கு நம்ம ஈர மணல் இருக்கோம். இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா, கமெண்ட் பண்ண சொந்தங்களுக்கு தான். உலகத்துல மனிதரா பிறந்துட்டா எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்கும், சந்தோஷங்கள் இருக்கும், எல்லாத்தையுமே சகிச்சு தாங்க வாழணும். இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிக்கிருக்கேன்ல, இந்த இடத்துலதான் நம்ம இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசுல நம்ம கட்டப்பட்ட ஒரு குடிசை வீடு இருந்துச்சுங்க. இந்த குடிசை வீட்டுலதான் எங்களுடைய வாழ்க்கை வந்து பயணமாச்சு. ஆனா அந்த குடிசை வீடு இருந்த நாட்கள்ல இருந்து நாங்க 6 மாசம் மட்டும்தான் இந்த ஏரியால இருப்போம். 6 மாசம் எங்க அம்மா வீட்டுல இருப்போம். ஏன்னா மழை காலத்துல சுத்தமா இருக்கவே முடியாது. இப்ப பாத்திருப்பீங்கல்ல, தண்ணி மழை பெய்ய பெய்ய வந்து நம்ம வீடு முழுவதுமே தண்ணி ஆயிரும். நம்ம வீட்டுக்குள்ள நிற்கும் போது வந்து இந்த முட்டை அளவுக்கு வந்து தண்ணி நிற்குங்க. இதனால வந்து மழை காலத்துல இந்த வீட்டுல நாங்க இருக்க மாட்டோம், வீட்டை காலி பண்ணி போயிருவோம். ஆனா காலத்துக்கு இப்படி சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த வீடு வாசல் நான் கட்ட ஆரம்பிச்சேன். இந்த வீடு காசுமே என்னுடைய சொந்த காசு கிடையாதுங்க. என் மனைவி கழுத்துல கிடந்த 3 பவன் தாலியை வித்து தான் இந்த ஒரு வீடு வாசல் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் உழைப்பு உழைச்சேன். அதுக்கப்புறம் ஒரு சில பேர்த்த கடன் வாங்கினேன். இதை வச்சுதான் இந்த ஒரு வீடு கட்டி மடிச்சேன்.
இதான் என்னுடைய லைஃபுங்க. இதை தெரிஞ்சுக்கிறேங்க. அந்த கஷ்ட நஷ்டத்தை நம்ம எதுக்கு ஷேர் பண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து அந்த கஷ்ட நஷ்டத்தை நம்ம ஷேர் பண்ணும்போது மனசுக்கு நம்மளுக்கு வந்து மன நிறைவா இருக்கும். அதுக்காக தான் கஷ்ட நஷ்டத்தை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறது. இந்த ஒரு வீடியோ பதிவு மூலமா நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோம் அப்படின்னு சொல்றதை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அது போக நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணவங்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு பதிவு வீடியோவாக கூட இந்த ஒரு வீடியோ பதிவு இருக்கும். தயவு செய்து வந்து முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணாம ஒவ்வொரு சேனல்ல போய் கமெண்ட் பண்றது, 4 பேர்கிட்ட புலம்புறது, இதுகளை விட்டுட்டு அந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணுனா சரியாகும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு முயற்சி எடுங்க. முயற்சி எடுக்காம வந்து நம்ம ஜெயிக்கவே முடியாது. நான் முயற்சி எடுத்ததுனாலதான் இந்த இடத்துல இருக்கேன். நான் முயற்சி எடுக்கலைன்னு நினைங்களேன், 6 மாசம் இந்த வீட்லயும் 6 மாசம் எங்க அம்மா வீட்லயும் தான் இருப்பேன். இன்னைக்கு நான் முயற்சி எடுத்ததுனாலதான் வருஷம் ஃபுல்லா என் வீட்டுல நான் தங்கி இருக்கேங்க.
இதுக்கு
முன்னாடி வந்து நான் முகை மீனவன் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தேன். அந்த சேனல்ல வந்து நாங்க தண்ணிக்குள்ள தத்தளிச்சு கிடக்கிறத 7 வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன். எங்க வீடு வாசல கூட நாங்க சரி பண்ணி கேட்கலங்க.
அது மட்டும்
நாங்க நடபாதையை தான் சரி பண்ணி கேட்டோம். அந்த நடபாதைக்கு மட்டுமே 50 ட்ரக்கு மண் அடிச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த இடத்துல தண்ணி கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்றத நீங்களே நினைச்சு பாருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பகுதிகளிலுமே பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைக்கு யாராட்டும் ஒருத்தவங்க வந்து முயற்சி பண்ணா மட்டும்தான் அந்த பிரச்சனைகளே சால்வ் ஆகும். எங்க பகுதியில வந்து பெரும்பாலும் யாருமே வந்து அதுக்கான முயற்சிகள் எடுக்கவும் மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க. அதுக்கான ஒரு முயற்சியை நான் கையில எடுத்தேன். இன்னைக்கு 4 பேர் அந்த பாதையில நடந்து போறாங்க, நடந்து வராங்க. அதனால நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம்ம பகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுக்கான ஒருத்தர்னால அந்த முயற்சி எடுங்க, எல்லாமே சரியாயிருங்க.
அதனால.
முயற்சி எடுக்காம எதுவுமே நமக்கு கிடைக்காது. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி.